Mangai Textiles. Mangai Textiles நிறைய நிறைய ஆஃபர் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா full and full mixed fancy saree and வந்து காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். இது வந்து சித்திரக்கனி வந்து சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். ஸோ சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் நீங்க அப்படியே பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னே நம்மளோட Mangai Textiles எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜ் ரோடு பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல நம்மளோட Mangai Textiles இருக்குங்க. இப்ப நம்ம பாக்குறது பியூர் காட்டன் தென்பெட்டி காட்டன். இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா தென்பெட்டி காட்டன் சாரீஸ் நிறைய பேர் கேட்டீங்க, சம்மர் காட்டன் கொடுங்க மேம் அப்படின்னு. ஸோ நான் இருக்கிற சாரீஸ் அப்படியே உங்களுக்கு ஓப்பன் வியூ எல்லா சாரியும் காமிச்சிடறேன், பொறுமையா காமிச்சிடறேன். இதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட colour bottle green colour dark and வந்து ஆரஞ்சு கலர்ல கான்ட்ராஸ்டா பல்லு டிசைன்ஸ் அண்ட் பார்டர் டிசைன்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆரஞ்சுலேயே கொடுத்துருக்காங்க. 1 மீட்டர் சாலிடா வந்துருங்க. சாரி சூப்பரா இருக்கு. செம்மையான ஆஃபர்ல கொடுக்குறோங்க. 399 மட்டுமே. ஓகேங்களா? 399 ரூபாய் இந்த சாரி தென்பெட்டி காட்டன் சாரி. இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அழகான ஒரு சிக்ஸாக் டிசைன்ஸ் பாருங்க. தென்பெட்டி காட்டன்ல அழகான ஒரு சிக்ஸாக் டிசைன்ஸ். இதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் மேம். இதெல்லாம் பியூர் காட்டன். நம்ம களைச்சிட்டோம்னா மடிக்கும் போது உங்களுக்கு அந்த கசகசப்பு வந்துரும். ஸோ அதனால நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இதுல இதான் பிளவுஸ் வந்திருக்கு. இந்த கலர்ஸ்ல நம்ம வேர் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பரா நீட்டா இருக்கும். தென்பெட்டி காட்டன் ஆக்சுவலா இது வந்து நம்ம கஞ்சி போட்டு உடுத்துற மாதிரிதான் இருக்கும். ரொம்ப அழகான சாரீஸ். இந்த சம்மருக்கு இந்த சாரீஸ் வேணும்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக நான் திரும்ப ஒரு வீடியோஸ் போடுறேன். சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மேம் கலர் சம்மர் நாவல் கலர், அருமையான ஒரு தென்பெட்டி காட்டன்ல செம்ம குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட கலர் டிசைன் பிளவுஸ் வந்து இந்த சாரிக்கு மட்டும் பிளெயினா வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல்லு டிசைன் பிஸ்கட் கலர்ல வந்திருக்கு. சாரி நான் ஓப்பன் வியூவே காமிச்சிடறேன், ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கு சாரி. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரிதான் இருக்கு. இந்த பார்டர் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே ஜரி பேட்டர்னோட இருக்கும். உங்களுக்கு தென்பெட்டி காட்டன்னாலுமே ஜரி பேட்டர்ன் தான் வரும். பார்டர்லயும் ஜரி வந்துரும். அருமையான சாரி. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து சூப்பரா தைச்சு போட்டுக்கலாம். இதுதான் வந்து பல்லு டிசைன். அருமையான ரேட்டுங்க, 399 மட்டும்தான். இப்போ பார்த்த டிசைன்ஸ்லேயே இது பாத்தீங்கன்னா கிரே வித் அண்ட் பிஸ்கட் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதுக்கும் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினா தான் வந்துரும். சாரி வந்து தென்பெட்டி காட்டன் சாரி 399 மட்டும் தாங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் வந்து சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வந்துரும் மேம். சம்மருக்காகவே இந்த சாரீஸ் நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா இது வந்து 550யான சாரீஸ் தான். இது நம்ம இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் தான். இந்த சாரியும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட colour designs orange with blue colour. Blouse வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வந்துருங்க. ரொம்ப அழகான அந்த தென்பெட்டி காட்டன் சாரி 399. இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சுங்குடி காட்டன் சாரி பர்டிகுலரா இந்த ஒரு கலர் மட்டும் நம்ம கிட்ட நிறைய பீசஸ் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு சின்னாளப்பட்டி சுங்குடி சாரி. இது ஒரே ஒரே கலர்ஸ் மட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலர்ஸ் இது. நல்ல ஒரு மெரூன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. இதுல வந்து பிளவுஸ் வராது. இதுவும் பாத்தீங்கன்னா 399 தான். Pure cotton. So இதை வந்து நம்ம எத்தனை முறை வந்து அலசி அலசி உடுத்தினாலும், அதை துவச்சு துவச்சு கட்டினாலும் இப்ப கட்டுற மாதிரியே இருக்கும். அவ்வளவு அழகான சாரீஸ். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த சாரியை நான் ஒரு சாரி எடுத்து இன்னைக்கு கட்டிட்டு வந்து திரும்ப உங்களுக்கு ஒரு வீடியோஸ் நான் போடுறேன். அவ்வளவு அழகான சாரீஸ். அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஃபேன்சி சாரி எல்லாம் இருக்கு. இப்போ தென்பட்டி காட்டன் பார்த்தோம் இல்லைங்களா, சித்திரக்கனி முன்னிட்டு வெவ்வேறு சாரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய ஃபேன்சி சாரி எல்லாம் இருக்கு. நம்ம அதெல்லாம் பார்த்துடலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான சாரி. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம வந்து பிளவுஸ் வந்து ஒர்க் பிளவுஸ் கொடுத்தோம். ஒர்க் பிளவுஸ் வேணாம்னு சொல்றவங்களுக்கு இந்த சாரீஸ் நம்ம எடுத்துட்டு வந்தோம். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு சாரி தான். பாட்டில் கிரீன் கலர் கோல்டு பிரிண்டட்ல வந்திருக்குங்க. ரொம்ப அழகு. ரன்னிங்ல பிளவுஸ் வந்திருக்கும். பல்லுல அந்த மாதிரி டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் வந்து 380. இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற சாரீஸ் மேம். இது எல்லாமே நம்ம 580 கொடுத்தோம், அப்புறம் 499 கொடுத்தோம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பீசஸ் இருக்கு அப்படின்றதுனாலதான். நாவல் பழ கலர்ல ரொம்ப அழகான ஒரு நாவல் பழ கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட், சூப்பரான ஒரு பிரிண்டட்ல ஜரி பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா பிளவுஸும் செப்பரேட்டா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருது. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 380. சான்ஸே இல்லை மேம், 380 ஒரு பீஸ் தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம், 380க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க இது பாத்தீங்களா சைட்ஸ்லயே இதுல பாத்தீங்கன்னா ஒரு light lemon yellow colour same அதே மாதிரி தான். பாட்டில் கிரீன் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே வந்திருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு கலர், அழகான ஒரு பிங்க் கலர், சூப்பரா இருக்கு இல்லைங்களா? பிங்க் கலர்ல வந்திருக்கு. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ரன்னிங்லேயே பிளவுஸ் வந்திருக்கு. 380 தான் மேம். இந்த சாரீலாம் நம்ம கட்டினா மட்டும்தான் நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நம்ம பிளெயின் பிளவுஸ் கூட போட்டு கொடுத்தோம்னா இன்னும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆக்சுவலா ஃபேப்ரிக் வந்து சூப்பரான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. இதெல்லாமே 380 தான். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா ஆஃபர்ல கொடுக்குறோம். ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே மீதம் இருக்கிற சாரின்றதுனாலதான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இல்லாட்டினா பாத்தீங்கன்னா எல்லாமே 550க்கு மேல வரும். இப்ப நம்ம பாக்குறது சூப்பரான ஒரு half and half saree ma'am. சைட்ஸ்ல half and half saree. So வேற லெவல்ல இருக்கு. அருமையான ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தான். இந்த பாருங்க, அழகான இது ஒரு பேபி பிங்க் மாதிரி வந்திருக்கு. ஸோ இது கனகாம்பர பிங்க்னு நினைக்கிறேன். கலர் சூப்பரா இருக்கு. இது பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃப்ல பெரிய பெரிய ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கு ஒரு ரெயின்போ கலர்ல. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிளேன் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ஃபீட்டுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப அழகான சாரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குற மேம். சான்ஸே இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. 399 தான். 399 ஒன்லி 399. ரன்னிங்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இதுல இந்த ஒரு கலர் இருக்குங்க. இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா சேம் அதே கலர் தான். ரெண்டு பீசஸ் இருக்கு. ஸோ புக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்ததுன்னா. ரெண்டே ரெண்டு சாரீஸ் தான் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய நம்ம போட்டிருந்தோம். சேம் கலர் தான், ஒரே கலர்ல ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கு. ஸோ அதனால நம்ம இதை ஆஃபர் கொடுக்குறோம். 580 கொடுத்துட்டு இருந்தோம் இந்த சாரி. இன்னைக்கு நம்ம 399 கொடுத்துட்டு இருக்கோம். ரெயின்போ சாரீஸ் ஆஃப் அண்ட் ஆஃப்ல வேற லெவல் ஒரு ஃபேப்ரிக் செம்மைங்க, செம்ம செம்ம ஃபேப்ரிக் வந்து இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சாட்டின்ல வர்ற இந்த சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாம்பழ எல்லோ கலர், மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லலாம் மேம். நல்ல டார்க் மஸ்டர்ட் எல்லோல ரொம்ப ரொம்ப அழகு. பாந்தனி பேட்டர்ன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிபோரி அண்ட் பாந்தனி டிசைன்ஸ் கொடுத்துறாங்க. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு பிரீமியமான சாரி. இதுல பாத்தீங்கன்னா ஒர்க்கோட உங்களுக்கு வந்திருக்கு. இதுவும் ஒரே ஒரு பீசஸ் இருக்கு. ஸோ அதனால நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். டேசில்ஸ் வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன் தான். ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஒரு சில்வர் சீக்வன்ஸ்ல அழகா ஒரு எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அழகா இருக்கு. இதுவுமே நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு 399 மட்டும்தான். ஸோ சித்திரக்கனி முன்னிட்டு இருக்கிற சாரீஸ் எல்லாம் நம்ம செம்மையா ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பிளேன் சாரி, வேட்டையன் சாரீஸ் மேம். இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் பேஸ்ல வந்துடும். சில்க் சாரீஸ் இருக்கு இல்லைங்களா, சில்க் சாரி பேஸ்ல வந்துடும். ரொம்ப ரொம்ப சைனிங்கா ஸ்மூத்தா இருக்கு. பிளேன் சாரியில நல்ல குவாலிட்டி, பிரீமியமான குவாலிட்டி. பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரியான டேசில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரியில கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளாக் கலர்ல ஒரு மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ரெண்டு மூணு கலர் இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா இந்த கலரும் நம்ம பர்டிகுலரா மூவிங் ஆகிறது. ஓகேங்களா? இதுக்கும் இதுக்கும் பெருசா என்ன டிஃபரெண்ட் அப்படி பாத்தீங்கன்னா இதுல பிங்க் அதிகமா வரும், இதுல சிவப்பு கலர் அதிகமா வரும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இந்த ரெண்டு சாரியுமே பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிளேனா சாரி பிளேன் சாரிக்கு இந்த மாதிரி ஒரு கலம்கரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அருமையான சாரி, நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கு மேம். இதை நீங்க அப்படியே சென்டா வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 399 மட்டும் தான், ஒன்லி 399. பிடிச்சிருக்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான கலர் பாருங்க. இந்த கலர்ஸ் டார்க்கா இருக்கும்போது மெரூன் கலர் டார்க்கா வரும்போது ரொம்ப சூப்பர். பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பிளைன் சாரியில பல்லுல உங்களுக்கு டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. 399 தான். இது எல்லாமே நம்ம சித்திரக்கனி ஆஃபருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். 399க்கு சான்ஸே இல்லை. இந்த சாரி நம்ம 550 கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ஒரே ஒரு கலர்ஸ் இருக்கு. சூப்பரான ஒரு டார்க் சாண்டில் கலரா இல்ல பிஸ்கட் கலரா மேம் நீங்களே பாருங்க. சேம் வீடியோல பாக்குற மாதிரியா தான். ஆர்கன்சா பிளவுஸ்ல ஃபுல்லா வந்து ஒரு சிக்கன் ஒர்க், ஒரு எம்ப்ராய்டிங் சொல்லலாம். செம்மையா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சாரி வந்து 380 மட்டும் தான். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீசஸ் இருக்கிறதுனால மட்டுமே நம்ம இந்த மாதிரியான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பாக்குறது டசர் சில்க். ஓகேங்களா? இது வந்து டசர் சில்க். ஸோ இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரி இருக்கு மேம். 850 ரூபாய் இந்த சாரி. ஓகேங்களா? 850 ரூபாய் இந்த சாரியை நம்ம இன்னைக்கு ஒரே காமன் ரேட்டா கொடுக்க போறோம். ஸோ சூப்பரான ஆஃபர்ல கொடுக்க போறோம். சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரீ லென்த் வந்திருக்கும் உங்களுக்கு. இதான் வந்து பல்லு டிசைன், பல்லு டிசைன் சூப்பரா இருக்கும் மேம். பாருங்க, இது வந்து பல்லு டிசைன், பல்லுல டாசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் இந்த சாரியில் உள்ளதே வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு டசர் சில்க் சாரி, டோலா டசர் சில்க் சாரி, பிரீமியமான குவாலிட்டி. இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு யூனிக்கா நீட்டா இருக்கும் பாருங்க. நீட்டா அருமையா இருக்கும். ஸோ நம்ம ஆஃபீஸ்க்கு, வேலைக்கு இல்லை ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம சூப்பரா வேர் பண்ணிட்டு போகலாம். இந்த சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் 399 மட்டும்தான். ஓகேங்களா? 399க்கு சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா இது வந்து 850 ரூபா, 850யான சாரி தான். நம்ம இன்னைக்கு 399 கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு கலர், இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் டிசைன்ஸ்ல ஒரு மல்டி கலர்ல வந்திருக்கு. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. கலர்ஸ் பாருங்க, டசர் சில்க் தான். அருமையான ஒரு ஃபேன்சி டசர் சில்க், டோலால வர டசர் சில்க். ஸோ அருமையான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. 399 தான். ஸோ இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் சாரி இருக்குன்றதுனால மட்டும் நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பிளவுஸ் டிசைன்ஸ், இது வந்து பல்லு டிசைன்ஸ், பல்லுவோட டாசில்ஸ் வந்திருக்கு. 399 தான், சான்ஸே இல்லை மேம், இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டோலா சில்க் சாரி. டோலால வந்து சில்க் சாரி. இது ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். இதுவும் ஒரே ஒரு சாரீஸ் தான் இருக்கு. செம்ம கலர் டிசைன்ஸ், அருமையான ஒரு சாரி, சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. ஒரு ட்ரிபிள் ஷேடு வந்திருக்கு. பார்டர் வந்து ஃபுல்லா ஜரி பேட்டர்ன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர், இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர். சாரி ஃபுல்லுமே இதான் டிசைன், இதான் டிசைன்ஸ். நல்லா இருக்குங்க. கட்டுறதுக்கு ஒரு சில்க் சாரி கட்டுற மாதிரியே ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். சாரில தான் பல்லு டிசைன். அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 399 மட்டும் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அருமையான இந்த சாரீஸ் எல்லாமே செம்ம ரேட்ல, செம்ம சம்மர் ஆஃபர்ல, அது மட்டும் இல்ல சித்திரக்கனி ஆஃபருக்கும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. புதுசா சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.